மீஞ்சூர் பேரூராட்சியில் தூய்மை பணியாளர்கள் பணிகளை புறக்கணித்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். திருவள்ளூர் மாவட்டம் மீஞ்சூர் பேரூராட்சியில் நூறுக்கும் மேற்பட்ட தூய்மை பணியாளர்கள் பணியாற்றி வருகின்றனர். இந்நிலையில் காலை தூய்மை பணிகளை புறக்கணித்து பணியாளர்கள் பேரூராட்சி அலுவலக வாயிலில் அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். மீஞ்சூர் பேரூராட்சி வளாகத்தில் நிறுத்தப்பட்டிருந்த இருசக்கர வாகனம் ஒன்றில் வைக்கப்பட்டிருந்த ஆறு லட்சம் ரூபாய் பணம் திருடு போனதாகவும் அது தொடர்பான விசாரணைக்கு தூய்மை பணியாளர்கள் இருவரை போலீசார் அழைத்து சென்றதை கண்டித்து தொழிலாளர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். தூய்மை பணியாளர்கள் பணம் திருடுபவர்கள் அல்ல எனவும் முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக பணியாற்றியவர்கள் என்றும் சந்தேக அடிப்படையில் அழைத்து செல்வதை ஏற்க முடியாது என கூறி தொழிலாளர்கள் தூய்மை பணிகளை புறக்கணித்து தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதையடுத்து காவல்துறையினர் பேரூராட்சி தலைவர் தொழிலாளர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர். விசாரணைக்கு அழைத்து சென்ற இருவரிடம் மீண்டும் விசாரணைக்கு அழைத்தால் வர வேண்டும் என எழுதி வாங்கிக் கொண்டு திருப்பி அனுப்பியதைத் தொடர்ந்து தொழிலாளர்கள் போராட்டத்தை கைவிட்டு தூய்மை பணிகளுக்கு புறப்பட்டனர். காலை நேரத்தில் தூய்மை பணியாளர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டதால் மீஞ்சூர் பேரூராட்சியில் குப்பை கழிவுகளை சேகரிக்கும் பணிகள் பாதிக்கப்பட்டன.
உடனுக்கு உடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Tamil Nadu twenty four news சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். லைக், ஷேர் பண்ணுங்க. நன்றி.
கூட எங்க அப்பா பார்க்காத நாங்க இருக்க மாட்டோம். இப்போ கா நைட்டு பதினோரு மணிக்கு போனவர் இன்னும் கூட வரல. எங்களுக்கு ஒன்றும் கூட தெரிய மாட்டேங்குது, இருக்காரா இல்லையான்னு கூட எங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. எங்க அப்பாவை ஏதோ காணாமப்பா, அவர் பின்னாடி பாத்ரூம் கோசம் போயிருக்காரு. இது இப்போ வந்து அவர் மேலதான் பழி வந்திருக்கு. அதுதான் நான் என்ன சொல்றேன்னா, அவர் எடுக்க சொல்ல நீங்க பாத்தீங்களா? சரி, நேற்று எங்க தம்பி வந்தான்ல, அவங்க கையில காமிச்சிருக்கிறான்ல, அவர் திருடுறல. சரி, அவங்க கையில காமிச்சிருக்கலாம்ல, அப்ப அவங்க அப்பா இருக்காரு நல்லா தான் இருக்காருன்னு எதிர்க்க காட்டிருக்கலாம்ல, அதை கூட காட்டல. எங்க அப்பா இருக்காரா இல்லையான்னு எங்களுக்கு தான் தெரியும். வேணா இங்க கேட்டு பாருங்க. இத்தனை வருஷம் முப்பத்தாறு வருஷமா எங்க அப்பா வேலை செய்யறாரு, ஒரு பொருள் கூட எடுக்க மாட்டாரு. அங்கங்க அவங்கவுங்க வேலைக்கு போறாங்க தான், இல்லைன்னு சொல்ல. எங்க அப்பா இது வரையும் அவர் வா அவர் செய்யுது என்னமோ அவர் சம்பளம் வாங்குறது மட்டும்தான் இருக்காரு. கண்டி எக்ஸ்ட்ரா வேலைக்கு போறதோ செய்யறதோ, அவர் சாப்பிட்டு இருந்தா கூட உடனே போன் அடிச்சு கூப்பிடுவாங்க, உடனே வருவார் எங்க அப்பா. அவ்வளவு சின்சியரா இருந்தவருக்கே இப்ப இவ்வளவு இதுன்னா அப்ப மத்தவங்களுக்கு எப்படி சொல்லுங்க? இத்தனை வருஷம் சீன் இருக்கே, இப்ப இவ்வளவு இதுன்னா மத்தவங்களுக்கு எப்படி? இன்னும் அடுத்த வருஷம் சீன் இத ரிட்டையர்மெண்ட் ஆக போறாரு. இப்ப அந்த பேர் அவருக்கு தேவையா? இத்தனை வருஷமா நல்ல பேர் எடுத்துட்டு இந்த ஒரு இந்த ஆறு மாசத்துக்கு அவருக்கு இந்த கெட்ட பேர் தேவையா?